10 தான் தொழில். அப்ப இந்த 10ஆம் இடத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு? நான் முதலாளி ஆகணும்னா என்ன செய்யணும்?
அந்த சனீஸ்வரனோ சுக்கிரனோ ஒன்றாக இணைந்தாலும் இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் சுயதொழில் செய்ய வைக்கும். லக்னப்படி 6ஆம் இடத்தில் புதனோடு சனி, 6ஆம் இடத்தில் சனி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தொழில். உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும்னா திருமோகூர். யாருக்கெல்லாம் குரு சனி சேர்க்க குரு சனி பார்வை இருக்கோ தொழிலாளியா இருந்து முதலாளியா மாறும். பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்கு எங்கே சனி இருக்கிறதோ அதன் மேல் ராகுவோ அல்லது கோச்சாரத்தில் கேதுவோ செல்லும் போது, நான் என்னுடைய அனுபவத்துல நிறைய நேரம் கேட்கும் போதெல்லாம் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்னு ஒரு ஜோதிடரா சொல்லக்கூடாது. யாரெல்லாம் தொழில நிறைய தோத்துருக்காங்கன்னா சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கே குரு.
இப்ப நான் இந்த 10ஆம் அதிபதி பலப்படணும். நான் 10ஆம் அதிபதியோட அத்தனை சுகங்களையும் நான் அனுபவிக்கணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்?
10ஆம் இடத்தை பலம் பெறுவதற்கு சனீஸ்வரனுக்கு.
ஐயா சுகமே சொல்லுயா.
ஐயா வணக்கம்.
6ஆம் இடம் பேசிட்டோம், 8ஆம் இடம் பேசிட்டோம். 10ஆம் இடம் நான் என்ன பாவம் செஞ்சேன்னு கேட்குது. எல்லார் மனசுலயும் ஒரு ஆசை இருக்குங்க.
கண்டிப்பாங்க.
இன்னைக்கு வேலைக்கு போறவங்க கூட நான் ஒரு 2 பேருக்கு சம்பளம் கொடுத்துட மாட்டேனா, ஒரு 4 பேருக்கு சம்பளம் கொடுத்துட மாட்டேனா, ஒரு முதலாளி ஆயிட மாட்டேனா அப்படிங்கிற ஏக்கம் எல்லா மனசுலையும் இருக்கும். காலபுருஷ தத்துவத்தில் 10ஆம் இடம் மகரம், அதற்கு அதிபதி சனி, 10 தான் தொழில். அப்போ இந்த 10ஆம் இடத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு? நான் முதலாளி ஆகணும்னா என்ன செய்யணும்?
bhakthi infinity நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தொழில், உத்தியோகம், புருஷ லட்சணம் நம்ம ஊரில் சொல்லுவாங்க.
ம்
தொழில் பிஸ்னஸாக இல்லை மாப்பிள்ளை வேலைக்கு போகிறாரா, வெளிநாடா, முதலீடு இல்லாமல் ஏதாவது தொழில் செய்கிறாரா, இத்தனையும் பொண்ணு கொடுக்கும்போது விசாரிப்பாங்க.
ம்
அப்போது ஒரு உத்தியோகத்தில் அல்லது தொழிலில் ஒருத்தர் வில்லிங்காக இருக்கணும் அப்படின்னா தொழில் பாவகம் அப்படின்னா 10, தொழில் காரகன் அப்படின்னா சனி.
ம்
தொழில் பாவகம் 10, தொழில் காரகன் சனீஸ்வரன். தொழில் பாவகத்தில் இன்னொரு இடம் 7ஆம் இடம். 10க்கு 10,
ம் 10க்கு 10. ம்
10க்கு 10, 7ஆம் இடம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனீஸ்வரன் சுக்கிரன் பலம் பெற்றால் அவர்களுக்கு சுய தொழில் செய்யும் எண்ணம் வரும்.
ம்
அந்த சனீஸ்வரனோ சுக்கிரனோ ஒன்றாக இணைந்தாலும், இரண்டாம் இடத்தை பார்த்தாலும், 10ஆம் இடத்தை பார்த்தாலும், 10ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டாலும் கட்டாயம் சுயதொழில் செய்கின்ற எண்ணம் வரும், சுயதொழில் செய்ய வைக்கும்.
ம்
வைக்காமல் போகாது. இது அவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு அப்ளை பண்ணிக்கலாம், அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும்.
ம்.
அதே போல் 6ஆம் இடம் என்பது அடிமை வேலை. வேலை 6ஆம் இடம், அடிமை கிரகம் அப்படின்னா சனீஸ்வரன்.
ம். ம்.
இப்போ யாருக்கெல்லாம் கன்னியில் லக்னப்படி 6ஆம் இடத்தில் புதனோடு சனி, 6ஆம் இடத்தில் சனி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தொழில் செய்யறது பெரிய சிறப்பாக இல்லை.
ம்.
போராடுறாங்க, நண்பர்களால் ஏமாற்றப்படுறாங்க, பிரச்சனையை பெரிய அளவில் சந்திக்கிறாங்க. இல்லை எனக்கெல்லாம் இருக்கு, நான் தொழில் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், செஞ்சுக்கிட்டு தான் இருக்கீங்க, நிம்மதி கடுகளவும் இருக்காது, போராட்டத்தோட உச்சமாக இருக்கும்.
ம்.
தொழில்காரகன் சனியோடு ராகு சேரும்போது அந்த தொழில் பிரம்மாண்டமாக விரிவடையும்.
ம்.
எந்த அளவுக்கு உயரமோ கீழே போட போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா சனி தொழில், ராகு கத்திரி, கட் பண்ணி வெளியேற்றிடும். சனியோட கேது இருக்கும்போது கேது தடை, சனி தொழில். இந்த சனி ராகு சனி கேது தொழில் பாருங்க, இவங்க தொழில் செய்யறக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும்,
அவங்க வேலை பார்க்குறதுலேயே நிறைய சிரமங்கள் அனுபவிக்கிறாங்க.
போதும் போதும்னு ஆயிரும். அப்படியே அந்த லேபர்களை வச்சு வேலையாட்களை வச்சு வேலை வாங்குற கஷ்டம், அணுதினமும் நகர்த்துறது, இதெல்லாம் தலைவலியோட உச்சமாக இருக்கும்.
ம்.
ஆனால் கேட்டால் தொழில் செஞ்சிட்ருக்கேன், அவருக்கு என்னப்பா அவர் பெரிய தொழில், அதில் இருக்கிற பிரச்சனை வந்து பேசுனா அழுகையே வந்துடும்.
ம்.
அப்படிப்பட்ட கஷ்டங்களை சந்திப்பாங்க. அதே போல் பேசி சம்பாதிக்கிறதுன்னு தொழில் இருக்கும்.
ம்.
Commission trading agencies.
ம். ம்.
3, 10 யாருக்கெல்லாம் காம்பினேஷன் இருக்கோ, புதன் சனி யாருக்கெல்லாம் காம்பினேஷன் இருக்கோ, இவங்கெல்லாம் கம்யூனிகேஷன், பேசி சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி தொழில் செய்வாங்க.
ம்.
யாருக்கெல்லாம் குரு சனி சேர்க்க, குரு சனி பார்வை இருக்கோ, தொழிலாளியாக இருந்து முதலாளியாக மாறுவாங்க.
ம்.
யாருக்கெல்லாம் 9ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தர்மகர்மாதிபதி யோகம் யாருக்கெல்லாம் இருக்கோ, ரொம்ப கீழ்நிலையிலிருந்து உயரத்துக்கு போவார். ரொம்ப கீழே இருந்து ஒன்றுமே இல்லை, நான் பிறக்கும்போது நான் வளர வளர சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிட்டேன்னு சொல்லுவாங்க.
இப்போ நம்ம உறவுகளுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா 9ஆம் இடம் 10ஆம் இடம் இல்லைங்களா ஐயா? குரு.
உதாரணத்துக்கு சொல்லிட்டுங்களா, ஒரு விருச்சிக லக்னம், 9 குடையவர் சந்திரன், 10 குடையவர் சூரியன், ரெண்டு பேரும் இணைந்தாலோ பார்த்து கொண்டாலோ தர்ம கர்மாதிபதி யோகம்.
ம். சொல்லுங்க ஐயா. ம். ம். ம்.
இவர்கள் அனைவரும் கீழ்நிலையிலிருந்து உயரத்துக்கு வந்தவர், அடுத்த கட்டத்துக்கு போகிறவங்க.
ம்.
இதெல்லாம் பேசிக்கு. நம்ம வளர்ச்சிக்கு தசாபுத்தி ஒத்துழைக்கணும்.
ம்.
ஏற்கனவே சொன்னதுதான், கோச்சாரங்கிறது கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போகிறது.
தசாபுத்திங்கிறது நம்ம ஓன் ஹவுஸ் மாதிரி நிரந்தரமாக தங்குறது. அப்போ அது பலமாக இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. கோச்சார காலங்களில் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும்போது சனி இருக்கும்ல, அந்த இடத்துல ராகு போகுது இல்லைங்க, கோச்சார ராகு.
ம். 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 ம்.
பிறந்த ஜாதகத்தில் உங்களுக்கு எங்கே சனி இருக்கிறதோ அதன் மேல் ராகுவோ அல்லது கோச்சாரத்தில் கேதுவோ செல்லும் போது தொழிலை தண்டிக்கிறது,
தண்டிக்கிறது. ம்.
தொழிலை துண்டிக்கிறது, ரெண்டையும் பண்ணும்.
ம்.
அப்போத்தான் நம்ம ஆசையை தூண்டும். என்னப்பா நீ அமைதியாக இருக்கிற, நீ பண்ணுற தொழிலை விரிவுபடுத்து, ரெண்டாவது ஒரு தொழிலுக்கு அடி போடு, விடாத, நீ என்ன அப்பேற்பட்ட சாதாரண ஆளா அப்படின்னு நம்மளை ஸ்க்ரூ பண்ணும்.
ம்.
அப்போ நம்ம கட்டத்தோட பலம் என்ன, நம்ம திட்டத்தோட பலம் என்ன, இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் நீங்கள் தொழிலுக்கு போகணும்.
இப்போ சப்போஸ் வந்துங்க நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கட்டத்தில் ராகு இருக்குன்னு வைங்க, அந்த இடத்துல கேது பயணிக்குது, அப்போ எப்படிங்க இருக்கும் அவங்க தொழில் கோச்சாரத்தில்?
கோச்சார் ராகு விஷத்தை மற்ற ராசிகளுக்கெல்லாம் பரப்பி விட்டு மீண்டும் நிரப்பிக்கொள்ளும் காலம்.
ம்.
ராகு தானே விஷம்.
ம்.
அப்போ விஷம் அதிகமாகும் போது என்ன ஆகும்? பெரிய தொந்தரவு, உடம்ப தொந்தரவு பண்ணும், தொழிலையும் தொந்தரவு பண்ணும்.
ம்.
தொழில் இருக்கும், ஐசியூவில் படுத்து பிளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஸ்கேன் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும், தொழில் நிலையும் பார்த்துக்கணும். அந்த ராகு கோச்சாரத்தில் ராகு மேல் கேதுவோ கேது மேல் ராகுவோ போகிறது ஒரு பக்கமாக இருந்தாலும் தசாபுத்தி.
ம். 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 ம்.
இதை நம்ம பார்க்காம கன்க்ளூஷனுக்கு வரவே கூடாது.
நிச்சயம்.
இங்கே அருள்வாக்கு சொல்கிறக்கெல்லாம் வேலையே இல்லைங்க.
ம். ம்.
சொல்கிறவங்க இருக்கிறாங்க நிறைய பேர், அது அவங்களுடைய தொழில்.
ம். ம்.
இது வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்ல முடியும்.
ம்.
இதுதான் கண்டென்ட், உங்கள் கிரகம் இதை தான் சொல்லுது, நீங்கள் இப்படி தான் ட்ராவல் பண்ண முடியும். நம்ம மனசுக்கு தோன்றதையெல்லாம் பேசவே முடியாது, பேசுனா தோற்று போயிடுவோம்.
ஆமா. ம்.
நான் என்னுடைய அனுபவத்தில் நிறைய நேரம் கேட்கும் போதெல்லாம் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்லது தான் நடக்கும்னு ஒரு ஜோதிடராக சொல்லக்கூடாது.
ம்.
சொல்ல என்னங்க இப்படி பேசுறீங்க?
கூடாது.
கண்டிப்பாக இல்லை. கெட்ட நேரமாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும், உங்கள் வாக்கும் உங்களுடைய தொழிலும் அங்கே தோற்று போயிடும். கிரகம் சொல்லாத, கிரகத்தை பார்த்து அனுமதிக்காத ஒரு விஷயத்தை கிளைண்ட்டு கிட்ட பேசவே கூடாது.
ம்.
ஒருத்தர் கல்யாணம் ஆகுமான்னு கேட்டு வர்றார், 37 வயசுன்னு வச்சுக்கோங்க. வந்திருக்கிற நேரத்தில், பிரசன்னம் பார்க்குற நேரத்தில் 7ஆம் அதிபதியோ சுக்கிரனோ லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ தொடர்பு இல்லைன்னா அவர் கேட்ட கேள்விக்கு அந்த நேரத்தில் பிராப்தம் இல்லை, க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிடலாம்.
ம்.
அவர் வந்தாலும் சரி வரலைனாலும் சரி. ஏன்னா அந்த இடத்துல தொழிலும் ஜோதிடமும் தோற்று போகக்கூடாது.
ம்.
பிராப்தம் இருக்கணும், கொடுப்பனை இருக்கணும். அப்போ தொழில் சேருக்கு இதே விதி தான்.
நிச்சயமா, நிச்சயமா.
10ஆம் அதிபதி பலம், 10ஆம் அதிபதி மட்டும் பலமாக இருந்துட்டா போதுமா? காசை கொடுக்குற குருவும் சுக்கிரனும் கிடக்கூடாது.
ம்.
சுக்கிரனும் வலிமையாக இருக்கணும், குருவும் வலிமையாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் 2ஆம் அதிபதி பலமாக இருக்கணும்.
ம்.
யாரெல்லாம் தொழிலில் நிறைய தோத்துருக்காங்கன்னா சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது, குரு ராகு, குரு கேது, சந்திரன் ராகு, சந்திரன் கேது, இந்த 6 கிரக சேர்க்கையும் தொழிலை பிரம்மாண்டமாக நடத்துகிறங்கிற பேரில் டெய்லியும் டெய்லியும் போராட்டமாக இருக்கும்.
ம். ம். ம்.
போராட்டம் இல்லாமல் இவங்க வாழவே முடியாது. அதே போல் 6, 8, 12 சந்திரன் இருக்கிறவங்க பெரிய முதலீடுகளை போட்டுட்டு பயங்கரமாக பிரச்சனையை சந்திப்பாங்க. இதெல்லாம் இருக்குது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி கிடக்கூடாது, 10ஆம் இடம் கிடக்கூடாது, 2ஆம் இடம் பலமாக இருக்கணும், குருவும் சுக்கிரனும் பலமாக இருக்கணும். இந்த 5 தான் விதிகள்.
நிச்சயமாங்க. நிச்சயம்.
இது நல்லா இருந்ததுன்னா நீங்கள் சுயதொழில் செய்யறதுக்கு எலிஜிபிள்.
நீங்க இதுக்கு முன்னாடி நான் பேசுறது கூட இந்த 8ஆம் அதிபதி ஸ்ட்ரென்த்தா இருந்தா இந்தந்த விஷயங்கள் உங்க வீட்ல இருக்கும். 6ஆம் அதிபதி ஸ்ட்ரென்த்தா இருந்தா இந்தந்த விஷயங்கள் வீட்ல இருக்குன்ற மாதிரி, இப்போ 10ஆம் அதிபதி எனக்கு ஸ்ட்ரென்த்தா அப்படின்னு நம்ம உறவுகள் தெரிஞ்சுக்கணும்னா என்னென்ன விஷயங்கள் ஸ்ட்ரென்த்?
10ஆம் அதிபதி பலம் பெற்றால் கூட்டுப்பத்திரம் உண்டு.
ம்.
10ஆம் அதிபதி பலம் பெற்றால் கூட்டுப்பத்திரம்,
கூட்டு பத்திரம். மனைவி கணவன் பேர்ல பத்திரம் இருக்கும். ம்.
பக்கத்து பக்கத்து இடத்த வாங்குவாங்க. தாயார் வழியில் 2 திருமணம் உண்டு.
ம்.
திருமண வழி வாழ்க்கை சரியில்லாதவர்கள் தாயார் வர்க்கத்தில் உண்டு. குழந்தை இல்லாதவர்கள், குழந்தை லேட்டா பிறந்தவங்க தாயார் வர்க்கத்தில் உண்டு.
ம்.
உள்ளூர் பதவியில் இருப்பவர்கள் தாயார் வர்க்கத்தில் உண்டு.
ம்.
கவுன்சிலர், பிரசிடென்ட்.
ம்.
இறந்தவங்க போட்டோவை வீட்டில் வச்சு கும்பிடுவாங்க.
ம்.
10ஆம் அதிபதி பலம் பெற்றார். இறந்த அன்னைக்கு வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. இந்த இறந்த நாள் வருதல்ல திதி,
ம். தெரியுது, தெரியும். திதி அன்னைக்கு. ம்.
அந்த வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிட்றது 10.
ம்.
10ஆம் இடம் கர்மஸ்தானம். 10ஆம் இடம் கர்மம்னா தொழில், கர்மம்னா யாராவது இறக்குறது, ரெண்டையுமே குறிக்கும். 10ஆம் இடத்துக்கு இவ்வளவு பலம் உண்டு.
ம்.
10ஆம் இடம் பலம் பெற்றால் மனைவிக்கு சொத்துக்கள் உண்டு.
ம்.
10ஆம் இடம் பலம் பெற்றால் மனைவிக்கு சொத்து.
மனைவிக்கு சொத்துக்கள்.
10ஆம் இடம் பலம் பெற்றால் முதல் குழந்தை பிரமாதமான வேலையில் இருக்கும்.
ம்.
பிரமாதமான வேலையில் இருக்கும்.
வேலையில் இருக்கும்.
10ஆம் இடம் பலம் பெற்றால் இரண்டாவது குழந்தைக்கு சொத்து சேர்த்து வைப்பீர்கள்.
ம்.
நகை நட்டெல்லாம் போட்டு ஜம்முன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவீங்க.
ம்.
10ஆம் இடம் பலம் பெற்றால் தாயாரின் ஆட்சி நிர்வாகம் உண்டு. 10ஆம் இடம் பலவீனமானால், பலம் பெறது ஒரு பக்கம் பார்த்துட்டோம், பலவீனமானால் இளைய சகோதரனுக்கோ சகோதரிக்கோ சிறப்பில்லை.
ம். ஆமா. ம்.
10ஆம் இடம் பலவீனமானால் மூத்த சகோதரனுக்கோ சகோதரிக்கோ பலம் இல்லை, பிரச்சனை, தொழிலை இழந்த, பொருளாதாரத்தை இழந்த, இதெல்லாம்.
ம்.
இது மாதிரிங்க இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் சொல்லிகிட்டே போகலாம்.
ம். ம். ம்.
அவ்வளோ கண்டென்ட் இருக்கு.
எப்ப நான் இந்த 10ஆம் அதிபதி பலப்படணும். நான் 10ஆம் அதிபதியோட அத்தனை சுகங்களையும் நான் அனுபவிக்கணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்?
பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. 10ஆம் இடத்தை பலம் பெறுவதற்கு ஃபஸ்ட்டு சனீஸ்வரனுக்கான பிரத்யேக வழிபாடு வருஷம் வருஷம் இருக்கணும்.
ம்.
திருக்கொள்ளிக்காடு, திருநள்ளாறு, குச்சனூர் சனீஸ்வரன், ஏதாவது சனி சிக்னாப்பூர், நார்த் இந்தியா போகும்போது கூட நீங்கள் கும்பிடலாம்.
ம்.
அது ரொம்ப முக்கியம். 10ஆம் இடம் பலம் பெற வேண்டும் என்றால் திருச்செந்தூர் முருகர் சுப்பிரமணியர். சனி வீட்டில் தான் செவ்வாய் உச்சம்.
ம். ம். மகரத்தில் தான் செவ்வாய் உச்சம், அதுவும் 10ஆம் இடத்துல.
சனி வீட்டில் தான்
ம்.
10ஆம் இடத்துல திருச்செந்தூர் சுப்பிரமணியர். திருச்செந்தூர் என்றால் வெற்றி. அதே போல வருடத்திற்கு ஒரு முறையாவது பாண்டி கோவில், மதுரை, அது பெரிய பலத்தை கொடுத்துரும்.
ம். ம்.
அம்பாளுக்கான பிரசித்தி பெற்ற எந்த ஸ்தலம் இருக்கோ அங்கெல்லாம் போகலாம்.
ம்.
காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, சமயபுரம் மாரியம்மன், பண்ணாரி மாரியம்மன், கோவை கோணியம்மன், இதெல்லாம் சூப்பராக வேலை செய்யும்.
மைசூர்ல நிறைய அம்மன் இருக்காங்க இல்லையா?
போகலாம்.
ம்.
வெளிநாட்டில் இருக்கிறவங்க இருக்கிற இடத்துலயே பிரார்த்தனைகளை வைக்கிறது, ஊருக்கு வந்தால் இந்த மாதிரியான ஆலய வழிபாடுகளை தொழிலில் பண்ணுறது சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். 10ஆம் அதிபதி நீங்கள் பலம் பெறணும் அப்படின்னாலே பைரவர், சிவன், பிரதோஷ வழிபாடு, தேய்பிறை அஷ்டமிக்கு போகிறது, பைரவரை கும்பிடுறது, இதெல்லாம் சக்கையாக சூப்பராக வேலை செய்யும்.
அருமை, அருமைங்க.
அதே போல் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும்னா திருமோகூர் சக்கரத்தாழ்வார், மதுரை பக்கத்தில் சூப்பராக வேலை செய்யும்.
ம். ம். ம்.
ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வரலாம். எனக்கு தெரிஞ்ச நிறைய தொழிலதிபர்கள் மாதத்தில் முதல் சனிக்கிழமை இங்கே வருகிறார்கள்.
ம்.
எல்லா சனிக்கிழமையும் வருவாங்க. மாதத்தில் முதல் சனிக்கிழமைக்கு பவர் அதிகம்.
தமிழ் மாதத்தில்.
ஆமாம், தமிழ் மாதம் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறாங்க.
ம்.
அதுவும் ஒரு வளர்ச்சியை கொடுக்குது.
ம்.
இதெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் குருமார்களால் முன்னோர்களால் சொல்லப்பட்ட விஷயம்.
நிச்சயம்.
நம்ம தான் கண்டுபிடிச்சோம்னா அப்படியெல்லாம் கிடையாது.
ம்.
படிச்சிருக்கிறோம், தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், தெரியாதவங்களுக்கு சொல்கிறோம்.
நிச்சயமா, நிச்சயமாங்க.
இதுதான் உண்மை.
இவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கோம். ரொம்ப ரொம்ப அருமைங்கய்யா.
நன்றி.
சுகமே சூழ்க.
வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.